இன்னைக்கு ஒரு சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கத்திரிக்காய் சாதம் இல்லைனா வாங்கி பாத்னு கூட சொல்லுவாங்க. டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அது செய்ய கடாயில் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் மல்லி விதை எடுத்துக்கோங்க. காரத்துக்கு ஒரு நாலு காஞ்ச மிளகாய், அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் போல் வெந்தயம் சேர்த்துக்கலாம். ரெண்டு பட்டை, ஒரு நாலு கிராம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா ஒரு ஒரு நிமிஷத்துக்கு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கூடவே ரெண்டு ஸ்பூன் தேங்காய் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது ஆறுனதும் மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கப் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கோங்க. கூடவே ஒரு தக்காளி பழம் சேர்த்து அதையும் நல்லா குழைவாக வதக்கிக்கலாம். இப்போ அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் போல் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதும் கட் பண்ணி வச்ச கத்திரிக்காய் சேர்த்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. கத்திரிக்காய் நல்லா வெந்ததுக்கு அப்புறம் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சிட்டு இதோட சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கொதிச்சு வந்ததுக்கு அப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்ச பொடியிலேருந்து ஒரு நாலு ஸ்பூன் பொடி மட்டும் இதோட சேர்த்துக்கோங்க. கூட கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டு மிக்ஸ் பண்ணினீங்கன்னா சூப்பரான தொக்கு ரெடி. இது கூட நம்ம வடிச்சு வச்ச சாதம் போட்டு நல்லா ஒன்று சேர மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா ஒரு அட்டகாசமான வாங்கி பாத் கத்திரிக்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இது ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸ்க்குலாம் பிரமாதமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ரெசிபிஸ் பார்க்க யாஸ் ரெசிபிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.